Shakthi
Ammadi Ammadi நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடு மயங்கி முடியினில் பூக்கவா. எம்மாடி அம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, இரவலும் கேட்கவா. ஏ ஏ Ammadi அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடு மயங்கி முடியினில் பூக்கவா. எம்மாடு அம்மாடு நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, இரவலும் கேட்கவா. ஏ ஏ என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே எப்படி என தெரியல. விலகி இருந்திடக்கூடுமோ பழகும் வேளையிலே, விபரம் தெரிந்த பின்னோடு நான் தவறுதான் இதிலே. ஏனடா இது ஏனடா கைவனே பதில் கூறடா. ஏ Ammadi Ammadi நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடு மயங்கி முடியினில் பூக்கவா.
Thank you.
Divisha, Divisha, oh my God, ரொம்ப அப்படி உருக வச்சிட்டீங்க திவிஷா. சீரியஸ்லி உங்க இந்த பெர்ஃபார்மன்ஸ் உங்களை ஆளை பார்க்கல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
Thank you ma'am.
But you did a best job.
Thank you so much.
Very good. சொல்லுங்க, இந்த ஸ்டேஜ் என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கீங்க?
இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு சின்னதுலேருந்தே ட்ரீம். எனக்கு மட்டும் இல்லை, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். அப்பா ஸ்பெஷலி.
ஓகே, இப்போ ரெண்டு கேட்ஸ் ஓப்பனாக இருக்குது. என்னோடதும் சந்துரு அண்ணாடதும் ஓப்பனாக இருக்குது. ஸோ யாரை நீங்கள் சூஸ் பண்ண போறீங்க?
அங்க பார்க்க கூடாது. It has to be your decision.
ஆமாம், அங்கே பாருங்க, அவங்களாம் வேணான்ட்டாங்க. பாருங்க, எவ்வளோ அழகா லைக் ஃபீல் ஃபுல்லாக பாடியிருக்கீங்க. பாருங்க, நோ சொல்லிட்டாங்க.
அப்படித்தான் நான் சொன்னேன்.
இவங்கெல்லாம் ஃபீலிங்லெஸ் பீப்புள், சரியா? அவங்களெல்லாம் பார்க்காதீங்க. எங்க ரெண்டு பேர்ல யார் பக்கம் வர போறீங்க சொல்லுங்க.
கோச் சந்துரு.